Howdy, what's happening everyone? இந்த சண்டே ஈவினிங்கில் என்னுடைய ஸ்பெஷல் விஷஸ் டு எவ்ரிபடி. எல்லோரும் சண்டே என்ஜாய் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். I hope நாளைக்கு மண்டே எல்லோரும் அழுதுகிட்டே இருப்பீங்க, ஐயோ நான் ஸ்கூலுக்கு போகணுமே. லைக் ஆஃபீஸ் கூட இப்போ அப்படி தானே ஃபீல் பண்ணுறோம். நான்லாம் அப்படி தான். மண்டே வந்துருச்சுனாவே ஐயோ நான் ஸ்கூலுக்கு போகணுமே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவேன். So I hope the same feel to everybody. That's okay. நெகட்டிவாக நம்ம யோசிக்க வேண்டாம், திங்க் பாசிட்டிவ். ஃபைன். என்னோடய லாஸ்ட் ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தேன், லைக் என்ன மாதிரியான வீடியோ, ஐ மீன் கண்டென்ட் நான் வந்துட்டு க்ரியேட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கான இன்ட்ரோ வீடியோ தான் இது. ஸோ இந்த வீடியோவில் நான் என்ன மாதிரியான கண்டென்ட் போட போகிறேன், அதில் நான் மட்டும்தான் இன்ட்ராக்டபுளாக இல்லை நீங்களும் என் கூட சேர்ந்து இன்ட்ராக்ட் ஆகி லைக் இது ஒரு கொலாபரேஷன் வீடியோவா அப்படின்றது நான் ரிவீல் பண்ணுறேன். Okay, let's dive in right now. So already என்னோடய ப்ரீவியஸ் ஷார்ட்ஸில் நான் சொல்லியிருந்த மாதிரி என்னோடய சேனல் நேம் இன்ட்ரோவில் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ நம்ம சேனலோட கண்டென்ட் பார்த்தீங்க அப்படின்னா அவேர்னஸ் ஆஃப் லைஃப், வாழ்க்கையின் விழிப்புணர்வு. வாழ்க்கையின் விழிப்புணர்வுனா என்ன பெருசாக தத்துவம் சொல்ல போறியா, இல்லை லைக் மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கரா, இல்லை வேறு எந்த மாதிரி உன்னோட சேனலில் நீ என்ன சொல்ல போகிற, யாரும் சொல்லாததையா நீ சொல்ல போகிற, லைக் பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க யூடியூப் சேனலில், ஸோ அவங்கள விட நீ பெருசாக என்ன சொல்ல போகிற அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? I don't like to compare with others. Okay, எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, ரொம்ப நாள் எனக்கு ஒரு ஆசைங்க. என்ன அப்படின்னா, என்னால் என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன நல்லதாவது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு எப்பயுமே யோசிச்சுட்டே இருப்பேன். ஓகேங்களா? ஒருத்தவங்களுடைய லைஃப்பில் என்னால் ஒரு பாசிட்டிவான ஒரு சேஞ்ச் வந்துட்டு எப்பயுமே நடக்கணும் அப்படின்னு நான் விஷ் பண்ணுவேன். எவ்வளோக்கு எவ்வளோ என்னால் முடியுமோ அந்த அளவுக்கு மற்றவங்கள நான் ஹாப்பியாக வச்சுக்கணும், லைக் மற்றவங்களுக்கு நல்ல விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது என்னோடய one of the life purpose. ஓகேங்களா? ஸோ அதை வந்துட்டு நான் இந்த யூடியூப் மூலமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில வருஷங்களுக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி என்னால் வந்துட்டு ப்ராப்பராக வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியலை, due to personal and professional life ஒர்க்குனால. That's okay. இப்போது நான் மறுபடியும் ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே, குயிக்காக நான் சொல்லிடுறேன். ஸோ நம்மளுடைய இந்த சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா Like personal growth and self awareness, இல்லை social responsibility and social awareness, or வேற என்ன mental health awareness, practical life skills, இது மாதிரி நிறைய விஷயங்கள் நான் பேச போகிறேன். பட் எல்லாமே என்னோட எக்ஸ்பீரியன்ஸ், லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ், லைஃப் எனக்கு வந்துட்டு டீச் பண்ண விஷயங்கள், நான் கற்றுக்கிட்டது, மிஸ் பண்ணது, நான் மிஸ் பண்ண மிஸ் பண்ண லைஃப் என்னை எப்படியெல்லாம் திரும்ப திரும்ப வந்துட்டு ட்ரபுளில் கொண்டு போய் விட்டு நான் அதை கற்றுக்கிறது வரைக்கும் விடாமல் எனக்கு வந்துட்டு எவ்வளோ அடி கொடுத்துச்சு, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு என் லைஃப்பில். ஸோ அதிலிருந்து நான் உங்களுக்கு கற்றுக்கிட்டதை நான் சொல்ல போகிறேன். அது மாத்திரம் இல்லாமல் எனக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட் இருக்குது. என்ன அப்படின்னா, என்னுடைய சேனல் பார்க்குற ஒவ்வொருத்தவங்களும், சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க பண்ணாதவங்க யாராக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய லைஃப்பில் from childhood to till date நிறைய விஷயங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. நிறைய பாசிட்டிவாகவும் நடந்திருக்கும், நெகட்டிவாகவும் நடந்திருக்கும் இல்லையா? ஸோ அதில் பாசிட்டிவான நிறைய விஷயங்கள் இல்லை நெகட்டிவான விஷயங்கள்லேருந்து நீங்கள் கற்றுக்கிட்டது அண்ட் அதை எப்படி பாசிட்டிவாக சேஞ்ச் பண்ணீங்க இப்படின்ற ஒரு குட்டி ஸ்டோரி எனக்கு நீங்கள் வந்துட்டு எவ்ரிடே அனுப்பணும், ஓகேங்களா? ஸோ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, அதிலிருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தருடைய நேம் கால் பண்ணி நான் அதை வந்துட்டு சொல்லுவேன். அதை சொல்லும்போது மற்ற கேட்குறவங்களுக்கு அது டெஃபினட்டாக பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்கும், ஒரு நல்ல விழிப்புணர்வு கொடுக்கும். அவங்களோட லைஃப்பில் என்ன மிஸ் பண்ணிகிட்ருக்காங்க, என்ன தப்பு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கிடைக்கும். Actually we are not going to be a teacher here and also we are not going to teach somebody, ஓகேங்களா? Just like that we are sharing the experience, our own experience, இல்லை வந்துட்டு அவேர்னஸ், எப்படி விழுந்து எழுந்திரிச்சோம் அப்படின்றத. அதை விரும்புகிறவங்க எடுத்துக்கட்டும், பிடிக்காதவங்க லைக் அவங்களுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ்லேயே அவங்க வந்துட்டு அதை கோ த்ரூ பண்ணி வரட்டும், ஓகேங்களா? Because ஒவ்வொருத்தவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸுமே யூனிக், ஓகேங்களா? அண்ட் then பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருடைய அந்த Life Lessons பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெஷல். நிறைய பேர் வந்துட்டு அன்அவேர்னஸாக சொல்லுவாங்க, லைக் என்னோடய பிரச்சனை தான் பெருசு, இல்லை நான் என்னை விடவா நீ வந்துட்டு லைஃப்பில் கோ த்ரூ பண்ணிட்ட, ஏன் ட்ரபிளை விட உன்னோட ட்ரபிள் ரொம்ப பெருசாக, இந்த மாதிரியெல்லாம் பேசக்கூடாது, ஓகேங்களா? ஏன் அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்க லைஃப்பில் ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம்ஸாக இருக்கட்டும், அதுக்கு ஃபைண்ட் பண்ணுற சொல்யூஷன்ஸாக இருக்கட்டும், அது எல்லாமே யூனிக்குங்க. Different different lessons, different experience, okay? So எல்லாமே ஸ்பெஷல் தான். ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம், அது எல்லாத்தையும் சொல்ல போகிறோம். நம்ம யூடியூப் சேனலில் வந்துட்டு அதை ஐ மீன் ஷேர் பண்ண போகிறோம். ஸோ அது மூலமாக மற்றவங்களுக்கு வந்துட்டு ஒரு நல்ல விஷயம் நடக்கட்டும். அண்ட் then இன்னொரு யூனிக்கான விஷயம் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம லைஃப்பில் நிறைய மெனிஃபெஸ்ட் பண்ணியிருப்போம். அண்ட் நிறைய மெனிஃபெஸ்ட் பற்றின சேனல்ஸ் எல்லாம் வந்துட்டு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. 21 days, 5 days இல்லை 5 minutes இதெல்லாம் மெனிஃபெஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய விஷஸ் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது just like that, this is not a theory or something வந்துட்டு நடக்காத ஒரு விஷயம் கிடையாதுங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் லைஃப்பில் இருந்தே மெனிஃபெஸ்ட் பண்ணுறது தான். நீங்கள் என்ன விஷ் பண்ணுறீங்களோ இல்லை என்ன வந்துட்டு உங்கள் சப்கான்ஷியஸில் இருக்கோ அதுதான் வந்துட்டு உங்கள் லைஃபாகவே இன்றைக்கி நீங்கள் லீட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ நீங்கள் நினச்சா உங்களுடைய லைஃப்பை எப்படி வேணாலும் மாற்ற முடியுங்க. உங்களுடைய விருப்பப்படி நீங்கள் மாற்ற முடியும். அதுக்காக ப்ராக்டிக்கலாக நம்ம என்ன பண்ணணுமோ அதை வந்துட்டு நம்ம சேனலில் பண்ண போகிறோங்க. மற்றதில் வந்துட்டு இப்படி மெனிஃபெஸ்ட் பண்ணுங்க அப்படி மெனிஃபெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, நம்ம வந்துட்டு நம்மளுடைய சேனலில் sharing our experiences, okay, through sharing our experiences அதை ப்ராக்டிக்கலாக நம்ம வந்துட்டு கொண்டு வர போகிறோம். ஸோ இவ்வளோ தாங்க என்னோடய சேனலில் நம்ம பண்ண போகிறது. முடிஞ்ச அளவுக்கு என்ன அப்படின்னா, என்னோடய சேனலில் யாரும் நெகட்டிவான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணாதீங்க. மற்றவங்கள ஹர்ட் பண்ணுற மாதிரியாவோ இல்லை வந்துட்டு டீக்ரேட் பண்ணுற மாதிரியாவோ or don't or never use negative words at all, ஓகேங்களா? ஏன் அப்படின்னா நம்மளுடைய சேனலோட பர்பஸ் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்துட்டு ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை வந்துட்டு எல்லாருக்குமே ஸ்ப்ரெட் பண்ணணும். அண்ட் then முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய ட்ரூ லவ்வை வந்துட்டு எல்லாரு கூடயும் ஷேர் பண்ணணும். நம்மளுடைய திங்கிங் பார்த்தீங்க அப்படின்னா, thinking and the way of speak பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரொம்ப பியூராக இருக்கணுங்க. இதுதான் என்னோடய எக்ஸ்பெக்டேஷன். அண்ட் முடிஞ்ச அளவுக்கு 100% வந்துட்டு ஹியூமனிட்டி ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். எல்லாரு கூடயும் ரொம்ப கேரிங்காக, லவ்வபிளாக அண்ட் then கைண்டாக இருங்க. இதுதான் வந்துட்டு என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன் உங்ககிட்ட இருந்து. ஸோ நம்ம வந்துட்டு இது மூலமாக ஒரு அழகான ஒரு ஃபேரி வேர்ல்டு வந்துட்டு க்ரியேட் பண்ண போகிறோம் நம்ம சேனல் மூலமாக. ஸோ அது மூலமாக நம்ம எல்லோரும் வந்துட்டு ஒரு குட்டி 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 ஃபேரியாக வந்துட்டு மாற போகிறோம். என்னோடய ஆசையும் அதுதாங்க. எனக்கு வந்துட்டு இந்த ஃபேரி வேர்ல்டு வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். ஸோ நம்ம வந்துட்டு நம்ம சேனல் மூலமாக அப்படிப்பட்ட ஒரு ஃபேரி வேர்ல்டை வந்துட்டு க்ரியேட் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ என்னோடய சேனலில் தொடர்ந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், என்னோடய வீடியோஸை எல்லாருக்கும் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஒரு அழகான ஒரு யூனிக்கான ஒரு லவ்வபிள் வேர்ல்டை இந்த சேனல் மூலமாக க்ரியேட் பண்ணலாம். ஒரு அழகான அமைதியான ஒரு சூழ்நிலையை எல்லாருக்கும் கொடுக்கலாம். Okay, thanks for வாட்சிங் my video and please stay tuned for my further videos. Okay, have a great Sunday and enjoy பண்ணுங்கள் எல்லோரும். என்னோட அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye.